நிலா அழுதுட்டே உட்காந்துருக்காங்க. ராகவ் வந்துட்டு என்ன லேப்டாப் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ராகவ் தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழுதுகிட்டே சொல்கிறாங்க. என்ன தேடிட்டு இருக்கீங்களா? வீட்டில் இருக்க எடுத்துகிட்டு வரேன்ற மாதிரி தானே சொன்னீங்க, இப்போ நம்ம தேடிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளைண்ட் இங்கே வந்துடுவாங்க, நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கிளைண்ட் கிட்ட இருந்து கால் வருது. வந்துட்டிங்களா, செகண்ட் ஃப்ளோர் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அசிஸ்டன்ட் சொல்கிறாரு. பாருங்க இப்போ வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லவும், இன்னும் ஒரே ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அழறாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம சோழன் வந்து லேப்டாப்போட வந்துட்டாரு. இந்தாங்க லேப்டாப், நீங்கள் போய் ஃபஸ்ட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கிளைண்ட் வந்துடுறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் நிலாவை கூப்பிட்றாரு. உள்ளே போயிட்டு சூப்பராக அவங்களோட ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து கஸ்டமருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கும் பிடிச்சி போயிடுது. கிளாப் பண்ணி நிலாவை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. இந்த டிசைன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும், சரி நிலா நீங்கள் வெளியில் வெயிட் பண்ணுங்கள், மற்ற எல்லா விஷயமும் நான் பேசிவிட்டு அதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோடனே நிலா அங்கேருந்து ஹாப்பியாக வெளியில் போயிடுறாங்க. ராகவும் வந்து அந்த ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருக்கார். வெளியில் வந்து நிலா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லவும் அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஆகிறாங்க. இப்போ வெளியில் வந்து சோழன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. நிலா அவங்கள பார்க்க ஓடி வராங்க. வந்து என்னங்க ப்ரெசன்டேஷன்லாம் நல்லா பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும், ரொம்ப நல்லா பண்ண, அந்த லேப்டாப் ஹெல்ப்பாக இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. அந்த லேப்டாப்பால் தான் இன்றைக்கி ஒர்க்கே முடிஞ்சிச்சு, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் அந்த கதையெல்லாம் சொல்கிறாரு. அந்த ஆட்டோக்காரரை தேடிட்டு போனால் அவர் அந்த ஆட்டோ வாடகை விட்டுருக்காரு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வந்து ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக எப்படியோ தேடிட்டு போனால் அந்த ஆட்டோவில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஜீசஸ்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசி நீங்கள் என்னோடய ஒய்ஃபுன்னு சொல்லி அவரை நம்ப வச்சு அந்த லேப்டாப்பை வாங்குறதுக்குள்ளே நான் பட்ட பாடு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து அவர் கடந்து வந்த கண்ணீர் பாதையெல்லாம் சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே நிலா வந்து சோழனை ஹக் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா என்னோட லைஃப்பில் இந்த வேலை எனக்கு இன்னைக்கு இருந்திருக்குமானே தெரியல, என்னோட மொத்த ஒர்க்கும் வந்து ஸ்பாயில் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து சோழனை கட்டி பிடிக்கிறாங்க. நம்மளும் ஒரு ஹக் பண்ணலான்னு நினைக்கும் போதே தோளில் சாஞ்சிட்டு இருந்த நிலா ஏஞ்சி கை கொடுத்துட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிடுறாங்க.
கை.
ஜஸ்ட்டு மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வண்டியில் போகும்போது ஜாலியாக வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே போகிறாரு. நிலா வந்து அவரை கட்டி பிடிச்சது அவரால் வந்து நம்பவே முடியல. செம்ம ஹாப்பியாக இருக்காரு. அந்த சந்தோஷத்தோடயே நேராக வீட்டுக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாண்டிய அவங்க அண்ணனை எல்லாரையுமே வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சுட்டாரு. வீட்டுக்கு வந்த கையோட ரெண்டு பேரும் ஏன் எங்கள் ரெண்டு பேரும் இப்போ வர சொன்ன, வேலையெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வந்துட்டோம்னு சொல்கிறாங்க. பாண்டியனும் நிறையா வண்டி நிற்கிதுடா என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏதானே நான் அப்பையிலேருந்து கேட்டுட்ருக்கேன், ஆனால் வாயே திறக்கல அப்படின்னு பல்லவன் சொல்லவும், இருடா சொல்லுவேன் அப்படின்றாரு. அது யோசிச்சு பில்டப் பண்ணதுக்குள்ளே நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு பல்லவன் கிளம்ப இழுத்து பிடிச்சி நிப்பாட்டுறாரு. அதெல்லாம் இருளே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சுடா அப்படிங்கிறாரு. என்ன சம்பவமா அப்படின்னு, இல்லைடா இன்றைக்கி ஒரு மேட்டர் நடந்துச்சு அப்படின்னு, வள வளன்னு இழுக்காம சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்கிறாரு. இவன் ஒன்றும் இப்போதைக்கு சொல்கிற மாதிரி தெரியல அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்கும்போதே நிலா அவரை கட்டி பிடிச்சதை நினச்சி சேரன் அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.